Hello friends, welcome to Job Confirm Confirm Alert. பொதுத்தமிழிலிருந்து அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்களை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, சொல்லின் செல்வன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஏ அனுமன். சரியா? ரெண்டு, தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் சி உவே சா. சரியா? மூன்று, தொண்டர் சீர் பரவுவார் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பாருங்க, பி சேக்கிழார். நான்கு, மாதனு பங்கி என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer C Thiruvalluvar. அஞ்சு, உச்சிமேற் புலவர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஏ நச்சினிக்கினியார். சரியா? ஆறு, புலனு புலனழுக்கற்ற அந்தணாளன் என்று புகழப்பட்டவர் யார்? ஆன்சர் ஏ கபிலர். ஏழு, வேதம் தமிழ் செய்த மாறன் என போற்றப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்க, டி நம்மாழ்வார். எட்டு, நாச்சியார் என்ற அடைமொழியால் அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்க, சி ஆண்டாள். ஒம்பது, விஷ்ணு சித்தர் என்ற இயற்பெயரை கொண்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்க, ஏ பெரியாழ்வார். பத்து, அண்ணாமலை கவிராஜன் என்று சிறப்பிக்கப்படுவர் யார்? ஆன்சர் சி அண்ணாமலை ரெட்டியார். பதினொன்று, கவிராட்சசன் என்று அழைக்க பாராட்டப்படுவர் யார்? ஆன்சர் பாருங்க, ஏ ஒட்டக்கூத்தர். சரியா? பன்னெண்டு, ஆளுடை பிள்ளை என போற்றப்படுவர் யார்? ஆன்சர் ஏ திருஞான சம்பந்தர். பதிமூணு, இறைவனின் பிள்ளை என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் ஏ திருஞான சம்பந்தர். பதினான்கு, தமிழ் நாடக தலைமையாசிரியர் என்று போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் பி சங்கரதாஸ் சுவாமிகள். பதினஞ்சு, நரை முடித்து சொல்லால் முறை செய்த அரசன் என்று பாராட்டப்படுவர் யார்? ஆன்சர் சி கரிகாற் சோழன். பதினாறு, காலா காந்தி என்று அழைக்கப்பட்டவர் யார்? Answer B Kamarajar. பதினேழு, செல்லிதாசன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? பி பாரதியார். பதினெட்டு, சூடி கொடுத்த சுடற்கொடி என்று போற்றப்படுவர் யார்? Answer D Andal. பத்தொம்போது, கீழ்கண்ட சிறப்பு பெயர்களில் திருவள்ளுவரை குறிக்காதது எது? ஆன்சர் டி கவிராட்சசன். வரலாற்று புதினத்தின் தந்தை என புகழப்பட்டவர் யார்? ஆன்சர் ஏ கல்கி.
இருபத்தொன்று, கவியோகி என்று பாராட்டப்படுபவர் யார்? ஆன்சர் பி சுத்தானந்த பாரதியார். இருபத்தி ரெண்டு, சென்னா போதார் என்று சிறைக்க சிறப்பிக்கப்படும் சான்றோர் யார்? Answer B Thiruvalluvar. இருபத்தி மூன்று, திராவிட திசு என்று ஆதிசங்கரர் யாரை போற்றி பாடியுள்ளார்? ஆன்சர் டி திருஞான சம்பந்தர். இருபத்தி நான்கு, சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்படுவர் யார்? ஆன்சர் டி ம பொ சிவஞானம். இருபத்தஞ்சு, உரைநடை வேந்தர் என்று போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் பி ஆறுமுக நாவலர். இருபத்தி ஆறு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர் யார்? ஆன்சர் டி திருமூலர். இருபத்தி ஏழு, இக்கால ஔவையார் என்று திருவிக்கா அவர்களால் அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் ஏ அசலாம்பிகை அம்மையார். இருபத்தெட்டு, நான்காம் தமிழ் சங்கத்து நக்கீரர் என போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் ஏ அரசஞ்சான் சண்முகனார். சரியா? ஏ. இருபத்தொன்பது, திவ்ய கவி என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் சி பிள்ளை பெருமாள் ஐயங்கார். முப்பது, உரையாசிரியர் சக்கரவர்த்தி என்று போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் டி மு கோபாலகிருஷ்ணமாச்சாரி. முப்பத்தொன்று, கரிசல் இலக்கியத்தின் முன்னோடி என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் பி கி ராஜநாராயணன். முப்பத்தி ரெண்டு, கற்பனை களஞ்சியம் என்று போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் டி சிவபிரகாச சுவாமிகள். முப்பத்தி மூணு, நாட்டுப்புற இயலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஏ ஜேக்கப் கரீம். முப்பத்தி நாலு, சிறந்த படிம கவிஞர் என பாராட்டப்பட்டவர் யார்? ஆன்சர் சி பிரமிள். முப்பத்தஞ்சு, கற்பனை களஞ்சியம் என்று போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் டி சிவபிரகாச சுவாமிகள். முப்பத்தி ஆறு, கிறித்துவ கம்பர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? Answer C H A Krishnapillai. முப்பத்தி ஏழு, பகுத்தறிவு கவிராயர் என தமிழ் மக்களால் அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் ஏ ஈவேரா.